நம்முடைய முனிசிபல் Corporation இல் எட்டிலிருந்து பத்து விதமான வரிகள் நம்மிடமிருந்து வசூலிக்கப்படுகிறது. இதை தவிர கட்டணங்களும் வசூலிக்கப்படுகின்றன. கட்டணங்களை பற்றி நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பெருநகரங்களில், சென்னை போன்ற பெருநகரங்களில் பத்து என்பது பன்னிரண்டு, பதிமூன்று விதமான வரிகளாக மாறிப்போகின்றன. எதற்காக இத்தனை வரி வரிகள் வசூலிக்கப்பட வேண்டும்? GSTயை நாம் ஒன்றாக இணைத்து முப்பது விதமான வரிகளையும் செஸ்களையும் ஒன்று சேர்த்து ஒரு வரியாக்க முடியும் என்றால் ஏன் Corporation இல் ஒரு வரி கிடையாது? இந்த பத்து வரிகளை இணைத்து ஒன்றாக மாற்ற முடியாதா? இதை பல முறை நாங்கள் பெட்டிஷன்கள் போட்டு அரசிடம் கேட்டுவிட்டோம். இதுவரை நடைபெறவில்லை. அரசு செய்யுமா?